ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்றைக்கி என்னது பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம அவல் வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு அவலும் ரவையும் கலக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அவலை ஊற வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். இப்போ நல்லா ரெண்டு வாட்டி கழுவி இல்லாத ஏன்னா தூசி ஈசி இருந்தால் கூட வந்துடும் எல்லாமே. இப்போ ரெண்டு வாட்டி கழுவிட்டேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ நல்லா அவல் ஊறிச்சு, தண்ணியோட தான் இருக்குது. நம்ம தண்ணியை புழிஞ்சு எடுத்துடலாம் இதுலேருந்து. இப்போ இது நல்லா நல்லா நம்ம பிசைஞ்சிடலாம். இப்போ இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நல்லா சாப் சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இப்போ அதில் கொஞ்சம் ஒரு அரை கப் ஒரு கைப்பிடி அளவு ரவை போட்டுக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் ரவை போடுறோம். இதையும் நல்லா பிசைஞ்சிடலாம். போட்டு போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே வச்சுருக்கேன். நம்ம வடைக்கு என்ன தேவையோ அதெல்லாமே போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து முழு மிளகு போடலை, அதனால் பொடியை போட்டுக்கலாம். பெப்பர் பொடி போட்டுக்கலாம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. இதுமாரி ஒரு பால் மாரி எடுத்துகிட்டு மாரி உருட்டிக்கலாம். வடை மாரி தான் பண்ணிவிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். மேலே போட்டுடலாம், திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் சின்ன பொண்ணு வந்து வடை வேணான்னு சொல்லிடுச்சு, எண்ணெயாக இருக்குன்னு. அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அடை தட்டிட போகிறோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சைஸாக தட்டிக்கலாம். இதை நம்ம எண்ணெய் தடவிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பார்த்தீங்கன்னா வடை ரெடி ஆயிடுச்சு. இப்படி அடுக்கி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். அவல் வடை தேங்காய் சட்னி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.